வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஆகஸ்ட் 3. வரங்களை கண்டறிதல், பகுதி 4. அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். அப்போஸ்தலர் 13:2 மற்றும் 3 வசனங்கள். 900 ஆண்டுகளாக பிரிட்டிஷ் அரசர்கள் ராணிகளின் முடிசூட்டு விழாக்கள் வெஸ்ட்மினிஸ்டர் பேராலயத்தில்தான் நடைபெறுகின்றன. ஜூன் 2, 1953 முடிசூட்டு விழா நடந்தது. அன்று இரண்டாம் எலிசபெத் ராணியானார். 39வது ஆட்சியாளராக முடிசூட்டப்பட்டார். அந்த நிகழ்வுதான் முதன் முதலில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. இங்கிலாந்தில் மட்டும் 2.7 கோடி பேர் பார்த்தனர். முடிசூட்டு விழாக்கள் பெரும்பாலும் பிரம்மாண்டமாக நடக்கும். புதிய ஏற்பாட்டில் ஓர் எளிய விழா மூலம் பவுலும் பர்னபாவும் தங்கள் ஊழியத்தை தொடங்கினார்கள். திருச்சபையினர் உபவாசித்து ஜெபித்த போது அவர்கள் இருவரையும் தாம் அழைத்த ஊழியத்திற்காக பிரித்து விடும்படிக்கு ஆவியானவர் சொன்னார். அப்போஸ்தலர் 13:2. அவர்களுக்கு விசேஷித்த அதிகாரத்தை வழங்குவதற்காக அல்ல, ஆவியானவர் ஏற்கனவே அவர்களின் வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்த கிருபையை உறுதிப்படுத்தின நிகழ்வாக இருந்தது. பவுலுக்கும் பர்னபாவுக்கும் ஊழியத்திற்கான வரம் வழங்கப்பட்ட பிறகு அந்த விழா நடந்தது. அதேபோல் ஆவியின் வரங்கள் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையால் வழங்கப்படுவதல்ல, மாறாக அவை பரலோகத்திலிருந்து தேவ மக்களுக்கு கொடுக்கப்படுபவை. நம் ஆவிக்குரிய வரங்களை கண்டறிகிறதில் மற்றவர்கள் கருத்தை நாம் புறக்கணிக்க கூடாது. அதனால்தான் அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் என்கிறது நீதிமொழிகள் 11:14. திருச்சபையை கட்டி எழுப்புவதற்கு தேவன் வரங்களை தருவதால் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை நம் வரங்களை உறுதிப்படுத்த வேண்டும். நம் உணர்வுகளை நாம் சார்ந்திருக்க கூடாது. நம்மை உயர்த்துவதற்காகவோ நம் சொந்த நலனுக்காகவோ வரங்கள் கொடுக்கப்படவில்லை. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் வந்தார். மார்க்கு 10:45. செயலில் காட்டுங்கள். தேவ பக்தியுள்ளவர்களிடம் உங்கள் ஆவிக்குரிய வரங்களாக அவர்கள் எவற்றை உணர்கிறார்கள் என கேளுங்கள். அவர்கள் சொல்கிறபடி உங்களிடம் உள்ளதாவென தேடுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 20:27, 28, அப்போஸ்தலர் 6:1-7 வரை, 2 தீமோத்தேயு 1:6 வசனங்கள். ஆமேன்.